திருவள்ளூர் மாவட்ட அரசு மருத்துவமனையில் தவறான அறுவை சிகிச்சை செய்த மருத்துவர் மீது மருத்துவமனை டீன் இடம் புகார் கொடுத்த தினகரன் நாளிதழ் புகைப்பட கலைஞரை அவமரியாதையாக பேசியது மற்றும் விசாரணைக்கு அளித்த தகாத வார்த்தைகளால் பேசி அவதூறாக பேசிய மருத்துவக் கல்லூரி முதல்வர் ரேவதி மீது பத்திரிகையாளர்கள் மாவட்ட கலெக்டரிடம் புகார் நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் ஆர்ப்பாட்டம் மற்றும் சுகாதாரத்துறை அமைச்சரிடம் முறையிடவும் முடிவு திருவள்ளூர் மாவட்ட தினகரன் புகைப்பட கலைஞராக இருப்பவர் பழனி இவருக்கு கடந்த தேதி ஆள்காட்டி விரலுக்கு மேல்புறம் காயம் ஏற்பட்டது இதற்காக அரசு மருத்துவ கல்லூரி மருத்துவமனையில் அறுவை சிகிச்சை செய்து கொண்டார் அப்போது கையில் இரண்டு கே உயர் ராடு வைத்து தையல் போட்டு அனுப்பி வைத்தனர் இதனைத் தொடர்ந்து வியாழக்கிழமை தோறும் மருத்துவமனைக்கு சென்று கட்டு மாற்றி போட்டு வந்துள்ளார் இந்நிலையில் கடந்த வெள்ளிக்கிழமை கரலை மருத்துவமனைக்கு கட்டுப்பிரித்து இரண்டு கே ஒயர் ராடை எடுப்பதற்காக சென்றுள்ளார் சிகிச்சை மருத்துவர் பெரிய ஆபரேஷன் இருப்பதாக கூறி விட்டு சென்றார் காலை முதல் பிற்பகல் இரண்டு காத்திருந்த நிலையில் பயிற்சி மருத்துவர் சேகர் என்பவர் அறுவை சிகிச்சை செய்வதாக கூறியுள்ளார் வலி தெரியாமல் இருக்க மருத்துவ போகும் ஊசியை செலுத்தியுள்ளார் பிறகு இரண்டு கே வயர் நாடை இருக்கும் இடத்தில் ஆபரேஷன் செய்யாமல் தையல் போட்ட இடம் அருகே அறுத்துள்ளன இதனால் மருத்து போன ஊசியையும் தாண்டி வழி தாங்க முடியாமல் கத்தியுள்ளார் பழனி இதற்கு வழி மாத்திரை வாங்கி சாப்பிடுங்கள் சரியாகிவிடும் என அலட்சியமாக பதில் அளித்துள்ளார் ஆனால் மாத்திரை மருந்தும் தராததால் மருத்துவமனை முதல்வர் ரேவதியிடம் புகார் தெரிவிக்க செல்போனில் தொடர்பு கொண்டபோது பாதிக்கப்பட்ட பழனி தகவலை சொல்லும் முன்பே நிகழ்ச்சி ஒன்றில் பங்கேற்க இருப்பதால் வர முடியாது என்று கூறியுள்ளார் அறுவை சிகிச்சையால் பாதிக்கப்பட்டிருக்கும் நோயாளியை விட நிகழ்ச்சி முக்கியமா மேடம் என கேட்டதற்கு ஆமாம் எனக்கு கலெக்டர் தான் முக்கியம் என பேசிக் கொண்டிருக்கும் போதே சொல்லிவிட்டு செல்போனை துண்டித்துள்ளார் இதுகுறித்து மாவட்ட கலெக்டர்

நீ என்ன பெரிய இதுவா என தகாத வார்த்தைகளால் பேசியுள்ளார் ரவுடி மாதிரி பேசுறீங்களே என கேட்டதற்கு நான் அப்படித்தான் பேசுவேன் நான் ரவுடிதான் என்றும் என்ன சொன்னாலும் கேட்காமல் வெளியே போடா என்று அவமரியாதையுடன் திட்டி அனுப்பியுள்ளார் எனவே இது குறித்த தகவல் பத்திரிகையாளர்களுக்கு தெரிய வந்தது இதனையடுத்து பத்திரிகையாளர்கள் பெரும்பாலானோர் மாவட்ட கலெக்டரை நேரில் சந்தித்து மருத்துவமனை முதல்வர் ரேவதி மீது துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என புகார் அளித்தனர் ஜனநாயகத்தின் நான்காவது தூணாக இருக்கும் பத்திரிகையாளருக்கு இந்த நிலை என்றால் சாதாரண பாமர மக்களின் நிலை என்னவாக இருக்கும் என கலெக்டரிடம் பத்திரிகையாளர்கள் கேள்வி எழுப்பினர் இதனையடுத்து விசாரித்து நடவடிக்கை எடுக்கப்படும் என கலெக்டர் மு பிரதாப் உறுதியளித்தார் நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் பத்திரிகையாளர்கள் சார்பில் மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் மற்றும் சுகாதாரத்துறை அமைச்சர் மற்றும் தமிழ்நாடு முதலமைச்சரிடம் புகார் தெரிவிப்பதாகவும் பத்திரிகையாளர்கள் தெரிவித்துள்ளனர் நான் எப்படி நான் இப்ப தீர்ப்புன்னு எப்படி நான் சொல்லுவேன் சொல்லுங்க யார் மேல என்னால சொல்ல முடியாது நீங்க டீடைல்ஸ் எடுத்துன்னு வாங்க நான் மணிவாரனை பாத்து கூப்பிட்டு கேக்குறேன் நானு எங்க வரணும் சொல்லுங்க சார் எனக்கு வேலை இருக்கு இல்ல சார் நான் வேலையா போயிட்டு இருக்கேன் இல்ல சார் தெரியுது சார் தெரியுதுங்க சார் தெரியுதுங்க சார் எனக்கும் வேலை இருக்கு சார் இப்ப புத்தக திருவிழாவுக்கு நான் போய் இப்ப வரவேற்புரை குடுக்கணும்னு கூப்பிட்டுன்னு இருக்கிறேன் சார் எல்லாத்தையும் விட்டுட்டு நான் வர முடியுமா